ஜூலை 09 அனைத்து இந்திய பொது வேலைநிறுத்தம் அனைத்திந்திய அஞ்சல் மற்றும் RMS ஓய்வூதியர் சங்கம் அறிவிப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் அனைத்திந்திய அஞ்சல் மற்றும் RMS ஓய்வூதியர் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு அச்சங்கத்தின் ஸ்டேட் செக்ரட்டரி பி. மோகன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் Chennai District Secretary A. M. Sekar, State Organizing Secretary M. Narayanan, State Organizing Secretary R. Munusamy, Chennai District Assistant Secretary G. Jyothiswaran ஆகியோர் உடனிருந்தனர்.
நண்பர்களே, அனைத்திந்திய அஞ்சல் RMS ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக ஒரு 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் முதல் ஒரு 4 கட்ட போராட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். கடந்த மாதம் 7ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்தந்த கோட்ட கண்காணிப்பாளர்கள் மூலமாக மெமோரண்டத்தை எங்களுடைய இலாக்காவினுடைய செயலர் கம்யூனிகேஷன் செக்ரட்டரி அனுப்பணும்னு சொல்லி ஒரு முடிவு, அதையும் வெற்றிகரமாக நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதற்கு பிறகு மாநில அளவில் மண்டல அளவில் தார்னா போராட்டத்தை 23/5/2025 அன்று நடத்தியிருக்கிறோம். அதே போல் 9/6 14/6 வரையில் ஒவ்வொரு ஓய்வூதியரிடமிருந்தும் கடிதம் பெற்று அதை தகவல் தொடர்பு துறை அமைச்சருக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். ஆக இன்றைக்கு 4வது கட்டமாக அனைத்து இந்திய அளவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தை எங்களுடைய சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. 11 கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் கூட ஒரு சில கோரிக்கைகளை மட்டும் இங்கே நான் விளக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு ஊழியர் ஓய்வு பெறுகிறார் என்று சொன்னால் அவர் ஓய்வு பெறக்கூடிய நாளிலேயே அவருக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய பலன்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அளிக்க வேண்டும் என்பது அரசனுடைய விதி. அந்த ஓய்வு பெறக்கூடிய அந்த பென்ஷன் பேப்பர்ஸை ப்ராசஸ் செய்யக்கூடிய பணியெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் ஆரம்பிக்க வேண்டும் என்பதும் விதி. ஓய்வு பெறக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு எல்லா விதமான செட்டில்மெண்ட்டும் கிடைக்கும். ஆனால் நடைமுறையில் என்னன்னு சொன்னால் ஓய்வு பெறக்கூடிய மாதத்தில் தான் அவங்க அந்த ப்ராசஸிங்கே ஆரம்பிக்கிறாங்க. அதனால் ஓய்வு பெறக்கூடிய நாளில் அவங்களுக்கான ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் என்பது கிடைப்பது இல்லை. அது அடுத்த மாதமோ ஒரு 2 மாதம் கழித்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. அதை போலவே ஒரு ஓய்வூதியர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய துணைவியாருக்கோ அல்லது மனைவி அந்த அரசு ஊழியராக இருந்தார் என்று சொன்னால் அவர் கணவருக்கு குடும்ப ஓய்வூதியம் என்பது உண்டு. அந்த குடும்ப ஓய்வூதியத்தை அவர் இறந்த அடுத்த மாதத்துக்குள்ளாக ப்ரொவிஷனலாக கொடுக்கணுன்றது விதி. நார்மல் பென்ஷன் என்பது சில மாதங்கள் கூட ஆகலாம். ஆனால் அந்த ப்ரொவிஷனல் பென்ஷன் கூட இன்றைக்கு பல மாதங்கள் ஆகக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது, குறிப்பாக அஞ்சல் துறையில். ஸோ இது ஓய்வூதியத்தை அவர்கள் பணியில் இருந்து ஓய்வு பெறக்கூடிய நாளிலேயே வழங்க வேண்டும் என்பதும், குடும்ப ஓய்வூதியத்தை பொறுத்தவரையில் இறந்த அடுத்த மாதத்திலிருந்த குடும்ப ஓய்வூதியத்தை வழங்குவதற்கான நடவடிக்கை அஞ்சல் துறையில் எடுக்க வேண்டும் என்றும் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போல் ஓய்வூதியர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக எல்லா மட்டங்களிலும் அதாலத்துன்னு சொல்லுவாங்க, குறை தீர்க்கும் மன்றங்களை நடத்தணும்னு சொல்லிட்டு விதி என்பது இருக்குது. அனைத்து மத்திய அரசு துறைகளிலும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற விதி என்பது இருக்கிறது. 6 மாதத்துக்கு ஒரு முறை கோட்ட அளவில், மாநில அளவில், மண்டல அளவில் நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த வழிகாட்டு நெறிகள் என்பது இருக்குது. ஆனால் பல மாவட்டங்கள், பல கோட்டங்கள் அதை அமல்படுத்துறதில்லை. அதனால் ஓய்வூதியர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைகளை தீர்ப்பதற்கு குறித்த காலத்தில் தீர்க்கக்கூடிய அந்த போக்கு என்பது இல்லாமல் இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் பல முறை இலாக்காவுடைய அஞ்சல் துறையினுடைய தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு போனாலும் கூட, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மாநில அளவில் இருக்கக்கூடிய சீஃப் போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் அவருடைய கவனத்திற்கு கொண்டு போனாலும் கூட, இன்னும் பல கோட்டங்களில் முறையாக அந்த ஓய்வூதியர் குறைத்திருக்கும் கூட்டங்கள் என்பது நடத்தப்படுவது இல்லை. ஆகவே அந்த நடத்தப்படுவது மட்டுமல்ல, அந்த குறை தீர்க்கும் மன்றத்துக்கு வரக்கூடிய குறைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்பதும் ஒரு விதி என்பது இருக்குது. ஆக நடத்தப்படக்கூடிய குறை தீர்க்கும் கூட்டங்களில் கொண்டு வரப்படக்கூடிய குறைகளும் கூட உடனடியாக தீர்க்கப்படுவதில்லை, அது பல மாதங்கள் ஆகிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அதே போலவே உங்களுக்கெல்லாம் தெரியும், பழைய பென்ஷன் திட்டம் புதிய பென்ஷன் திட்டம் என்று 1/1/2004க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டம். அந்த புதிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஓய்வு பெறக்கூடிய நேரத்தில் 10 வருஷம் சேவை முடித்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் என்று ஒன்று வழங்கப்படுகிறது, மாதம் 1000 ரூபாய் மருத்துவப்படி. ஆனால் அந்த NPSலேருந்து ஓய்வு பெறக்கூடியவர்கள் தங்களுடைய கணக்கை பேங்க்கில் தான் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டேட் பேங்க்லேயோ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் போன்ற வங்கிகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அரசு உத்தரவு போட்டாலும் கூட, ஆடிட் அலுவலகம் FMA வழங்குவதற்கு உத்தரவு போட்டாலும் கூட, ஸ்டேட் பேங்க்கோ இதர வங்கிகளோ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுடைய சாஃப்ட்வேர் இன்னும் அப்டேட் ஆகலை, அதனால் காலதாமதம் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை இங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் பென்ஷன் ப்ராசஸிங் சென்டர் என்று சொல்லக்கூடிய அந்த ஓய்வூதியத்தை பரிசீலிக்கக்கூடிய அந்த தலைமையிடத்துக்கோ, அதே மாதிரி மும்பையில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் சென்டருடைய கவனத்துக்கு கொண்டு போனாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக ஓய்வு பெற்றவர்களுக்கு அந்த ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் வெறும் 1000 ரூபா தான், மாதத்துக்கு 1000 ரூபா கொடுப்பதற்கு கூட இன்றைக்கு தொழில்நுட்ப குறைபாட்டை சொல்லி இன்றைக்கு அதை தள்ளி போடக்கூடிய, அதை வழங்க முடியாத ஒரு நிலையில் வந்து இன்றைக்கு வங்கி நிர்வாகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இதையும் அமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு போயிருக்கோம். இலாக்காவுடைய துறையினுடைய செயலருடைய கவனத்திற்கும் நாங்கள் கொண்டு போயிருக்கோம். ஆனாலும் கூட இன்று வரையில் அந்த பிரச்சனை என்பது நீடித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆக இது அஞ்சல் துறை ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆனால் இப்பொழுது அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ஒரு புதிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. சமீபத்தில் மார்ச்சில் பாராளுமன்றத்தில் ஃபைனான்ஸ் ஆக்ட் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஃபைனான்ஸ் ஆக்டினுடைய ஒரு பகுதியாக CCS pension rule, central civil services pension ரூல்ஸினுடைய அதை வேலிடேஷன் என்கிற ஒரு ப்ரொவிஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால், இதுவரைக்கும் ஓய்வு பெறுகிறவர்கள் அவர்கள் எந்த வருஷத்தில் ஓய்வு பெற்றாலும் கூட அவர்கள் ஓய்வு பெற்றதற்கு பிறகு ஊதிய குழு ஏதாவது அமைக்கப்பட்டு ஓய்வூதியர்களுக்கு பலன்கள் கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், அந்த ஓய்வூதிய பரிந்துரைகள் அமல்பட்ட தேதியிலிருந்து பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்குறாங்களோ அந்த பலனை அதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள், அந்த சம்பள கமிஷனுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கும் கொடுப்பது என்பது இது வரைக்கும் நீதியாக இருந்து வந்திருக்கு. ஆனால் இப்பொழுது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் என்பது தான் கிரைட்டீரியன். அரசாங்கம் எப்பொழுது எப்படி கொடுக்க வேண்டும் என்ற அதிகாரம் என்பது அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது. ஆகவே எந்த தேதியில் கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம். அப்போது ஒவ்வொரு மாதமும் சில பேர் ஓய்வு பெறுகிறார்கள் என்று சொன்னால், அப்போ 12 மாதத்துக்கும் 12 விதமான ஓய்வூதிய ஃபிக்சேஷன் என்பது வரக்கூடிய ஆபத்து என்பது இருக்குது. இப்போ 8வது ஊதிய குழு வந்து அமைக்க போகிறாங்க. அமைக்க போகிறோன்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகுது. ஆனால் இன்னும் அமைக்கவில்லை. அந்த அமைத்து அந்த பரிந்துரைகள் வந்தது என்று சொன்னால் அதில் ஓய்வூதியர்களுக்கான பலன்கள் என்பது 1/1/2026 இந்த சம்பள கமிஷனுடைய பரிந்துரைகள் அமலாச்சுன்னு சொன்னால் அதற்கு பிறகு ஓய்வு பெறுபவர்களுக்கு மட்டும்தான் அந்த பலன் என்பதும், அதற்கு முன்னால் ஓய்வு பெற்றவர்களுக்கு பலன் இல்லை என்பது தான் அந்த சட்ட திருத்தத்தினுடைய முக்கியமான மையமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே 1982 இதே மாதிரி ஓய்வூதியர்களை பிரிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் DS Nagara என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவருக்கு துணையாக ஸ்மால் காஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு NGO அமைப்பும் வழக்கு தொடுத்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பாக கான்ஸ்டியூஷனல் பெஞ்சு அன்றைக்கி YV Chandrachud தான் அந்த தலைமை நீதிபதியாக இருந்தார். அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சினுடைய தலைவராக இருந்தார். அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னு சொன்னால், ஓய்வூதியர்களை அவருடைய ரிட்டையரான தேதியிலிருந்து பிரித்து பார்க்கக்கூடாது, சமமாக நடத்த வேண்டும். ஓய்வூதியம் என்பது அரசாங்கத்தினுடைய கருணை அல்ல, அரசாங்கம் போடக்கூடிய பிச்சை என்பது இல்லை. அரசாங்கம் ஓய்வூதியம் என்பது ஓய்வூதியர்களுடைய அடிப்படை உரிமை. அது டெஃபர்டு வேஜ். பணிக்காலத்தில் அவர்களுக்கு சேர வேண்டிய சம்பளத்தை முழுமையாக கொடுக்காமல் ஒரு பகுதியை நிறுத்தி வைத்து அது ஓய்வு பெற்றதுக்கு பிறகு கொடுக்கக்கூடிய தொகை. ஆகவே அதில் பாரபட்சம் என்பது பார்க்கக்கூடாது, அனைவரும் சமமாக நடத்த வேண்டும் என்பது அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அதற்கு பிறகுதான் அது எந்த சம்பள கமிஷனில் கீழே ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து இந்த பேரிட்டின்னு சொல்லக்கூடிய சமமான ஓய்வூதியம் என்பது உத்தரவாதப்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததன் மூலமாக ஓய்வூதியர்களை பிரிக்கக்கூடிய போக்கு என்பது இன்றைக்கு அரசாங்கம் கடைபிடிக்குது. ஸோ இதற்கு எதிராக இது ஓய்வூதிய செக்ரட்டரி ஒரு மீட்டிங் நடத்தினார். அந்த கூட்டத்திலையும் நான் வந்து சட்ட திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும், அல்லது இது ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என்று ஒரு திருத்தம் கொடுக்கணும், கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு கேட்கும் பொழுது சரி என்று இலாக்கா ஓய்வூதியத்துறையினுடைய செயலர் பதில் சொன்னார். ஆனால் இன்றைய வரைக்கும் 3 மாதம் ஆகிறது, அதற்கான விளக்கம் என்பது வரல. ஆகவே அரசாங்கத்துடைய மத்திய அரசினுடைய நோக்கம் என்பது ஓய்வூதியர்களை பிரிக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது இன்றைக்கு வந்திருக்கு என்பதால் அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அனைத்து இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஓய்வூதியர் சங்கங்கள் எல்லாம் இணைந்து இன்றைக்கு இந்த அரசாங்கத்துடைய அந்த சட்ட திருத்தத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றத்தை அணுகுவது என்கின்ற ஒரு முடிவை நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி களத்தில் இறங்கி போராடுகின்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்திலும் மனித சங்கிலி இயக்கத்தை நடத்துவது, அதே போலவே ஆர்ப்பாட்டம் நடத்தி ஆளுநரிடம் மகஜர் கொடுத்து அதை வந்து மத்திய அரசு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கோருவது, மூன்றாவதாக அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சந்தித்து இந்த ஓய்வூதியர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை அரசு திரும்ப பெறுவதற்கு அவருடைய தலையீட்டை கோருவது, அதனுடைய இறுதி கட்டமாக டெல்லியில் அக்டோபர் மாதம் அனைத்து ஓய்வூதியர்களுடைய ஒரு பேரணியை நடத்துவது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். ஆகவே அஞ்சல் RMS ஓய்வூதியருடைய கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக எப்படி NPS என்பதும் அதற்கு பிறகு வந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்பதும் முழுமையான ஓய்வூதியமாக இல்லாத ஒரு நேரத்தில் இன்றைக்கு ஏற்கனவே ஒரு நிச்சயமான ஒரு கௌரவமான ஓய்வூதியத்தை பெற்று வரக்கூடிய மத்திய அரசு ஓய்வூதியர்களை இன்றைக்கு அவருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்திற்கு பத்திரிகை நண்பர்களும் பொதுமக்களும் ஆதரவு தருவதன் மூலமாக ஏற்கனவே எங்களுடைய பொதுவான கோரிக்கை என்பது யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம், உழைக்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு உத்தரவாதப்படுத்தப்பட்ட பென்ஷன் என்பதுதான் அனைத்து தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கை, அதே போல் அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களுடைய கோரிக்கை. ஆகவே இது ஏதோ எங்களுக்காக மட்டும் நாங்கள் போராடவில்லை. மத்திய அரசு ஓய்வூதியர்கள் அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து உழைப்பாளி மக்களுக்கும் இந்த யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம் என்பதை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய இன்னொரு கட்டம்தான் வரக்கூடிய 9ஆம் தேதி, ஜூலை 9ஆம் தேதி அனைத்து இந்திய பொது வேலை நிறுத்தம். அதிலேயும் இந்த யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம் என்பதை உத்தரவாதப்படுத்த வேண்டிய கோரிக்கையும் மத்திய அரசு அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் வைத்திருக்கின்றன. அதே போல் ஓய்வூதியர் சங்கமும் அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக, ஏன்னா எங்களுடைய கோரிக்கையும் அதில் இருக்குது, 8வது ஊதியக்குழு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் மத்திய தொழிற்சங்கங்கள் வைத்திருக்கின்றன. அதே போலவே இந்த அனைவருக்கும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் அதில் இருக்குது. அதே போல் அஞ்சலகத்தை அஞ்சல் சேவையை சீரழிக்கக்கூடிய வகையில் இன்னும் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தனியாருக்கு கொடுக்கக்கூடிய வகையில் போஸ்ட் ஆஃபீஸ் ரூல்ஸ் ஆக்டுன்னு சொல்லி 2023 கொண்டு வந்திருக்காங்க. அதையும் ரத்து செய்ய வேண்டும் என்று அஞ்சல் தொழிற்சங்கங்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தொழிற்சங்கங்கள் அதை எதிர்க்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் அஞ்சல் ஊழியர்களும் இருக்கிறார்கள். ஆக இந்த எங்களுடைய தொடர்ந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பு மக்களுடைய ஆதரவை கேட்கக்கூடிய வகையில் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்தை நடத்துகிறோம். உங்களுடைய ஆதரவை கேட்டு நான் நிறைவு செய்கிறேன்.
உங்கள் பேர், உங்கள் டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், உங்கள் பொறுப்புன்னு சொல்லுங்கள்.
என் பேர் வந்து பி மோகன், மாநில செயலாளர், அனைத்திந்திய அஞ்சல் RMS ஓய்வூதியர் சங்கம் தமிழ்நாடு. இது இல்லாமல் மாநில தலைவர், தேசிய ஓய்வூதியர் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்புக்குடைய தமிழ் மாநில தலைவர். அது இங்கிலீஷில் வந்து National Coordination Committee of Pensioner Association, அதனுடைய ஸ்டேட் பிரசிடென்ட். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.